இவன் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். தனம் தெரிஞ்சு பண்ணாங்களோ இல்லையோ, குழந்தை நல்லபடியா வந்ததுக்காக நம்ம நன்றியோடு இருப்போம். ஏலகிரி முருகன் கோயில்ல நீங்க சொன்ன மாதிரி தங்க வேலை செலுத்திடுவோம். ஆ, நீங்க வேணுனது எனக்கும் கேட்டுச்சுங்க. ஆ, நானும் அதை அப்பவே செய்யணும்னு நினைச்சிட்டேன். நாளைக்கு நம்ம ஏலகிரி கிளம்புறோம். ஆ, நடந்ததை நீங்க மறந்துடுங்க.
ம்.
இனிமே நம்ம Life-la சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். அழுக, கண்ணீர், பிரிவு இதுக்கெல்லாம் இனிமே இடமே இல்லை.
ம்.
ட்ரிப்பு முடியறப்ப டிஎன்ஏவும் வந்துடும். ஆப்வியஸ்லி இனிமே நம்ம Life-la நல்லதை மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஆ ம்
ம்.
காலையில் டபுள் ஹனிமூன். நீங்கள், நான், ஆ அமுதன், ஸ்வேதா. ரொம்ப நாளாக பிளான் பண்ண ட்ரிப்பு. I am excited. நீங்களும் இனிமேல் அதை மட்டும் யோசிங்க. சரவணன் நம்ம கூடவே இருப்பான், நமக்கு அப்புறமும் இருப்பான்.
ம்.